அட மடையா, அட வாடா இங்க. யாரை பார்த்து பயப்படுறா?
பஞ்ச பாண்டவருக்கு கண்டாலே.
அந்த பஞ்ச பசங்க அவங்க எங்க போனாங்க?
ஆமா அண்ணா.
13 வருஷமா
13 வருஷமா காட்டுக்கு போனான்.
அந்த கானகத்துல கட்டளை இட்ட கானகத்துக்கு அனுப்புனியா?
நான் தான் கட்டளை இட்டேன். ஆமா. ஆமா.
13 வருஷம் இருந்தாங்களா?
ஆமா.
அந்த கானகத்துல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு ஏது?
ஓ, உண்ண உணவு ஏது?
உணவு ஏது? தண்ணி ஏது?
குடிக்க உடுத்து ஏது?
ஏது?
பலம் எது?
குடிக்க தண்ணி ஏது?
ஆமா.
இருக்க இடம் ஏது?
ஏது?
ஆ ஆ.
ஏய், கந்த முதலாளிகளை புசித்து
ஆமா.
காய்கறிகளை புசித்து
சுனநீர் அணிஞ்சி
சாப்பிட்டு வந்தவங்க அவங்க.
கந்தாளிகளை கட்டி வசித்து வந்த பனாதி மக்களுக்கு கண்டு நீ ஏன் பயப்படுறேன்னு கேட்கிற.
ஆ. நீ ஏன் பயப்படுற? அவங்களுக்கு தெம்பு ஏது?
பலம் அப்படி
வீரம் ஏது? பலம் ஏது? அட போட மடையா, நான் இருக்கேன்டா உனக்கு.
அவனை விடு.
அவனை விடு, வேற எவன்டா இருக்கான்? அவனை சொல்லு, அவனை சொல்லு.
ஓ அப்பா, ஏய் இருமணி,
ஐயா.
எங்க அண்ணன் ஒரு நாள் இருக்கிறாரு.
ஓ, இப்ப உங்க அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறதால ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்றியா?
அதுக்கட்ட நாய.
அண்ணன் ஒரு ஆள் இருக்காரு, அவர் எப்பதான் போவாரு அப்படின்றப்ப.
ஏய், அது கிடையாது.
ஓ, ஆ,
என்னடா அங்க சத்தம்? என்ன தப்பா போத மாட்டோம்.
வேற என்ன பேசுவாங்க?
ஏய், எங்க அண்ணன் ஒரு நாள் இருக்க இந்த தடி செவடியா மக்க பஞ்சா பண்ணாதீங்களுக்கு நான் பயப்படுறேன்.
ஓ ஆமா.
ஏய், இவனுங்களை பத்தி எனக்கு கவலையே கிடையாது.
ஓ ஆமா.
ஆனா ஒண்ணு தம்பி, ஏன்னா
ஐயோ அண்ணா,
என்னடா என்னடா என்னடா
அண்ணா ஐயோ அண்ணா
தம்பி துரியோதனா,
மஞ்ச
டேய் கை என்ன வலிக்குது. சரி சந்துரு வீடியோ எடுக்கிறியா? டேய் அவன் தூங்குறான்டா, டேய் தூங்கட்டுறா.
ஆண்டவரை பற்றி நான் கவலைப்படவில்லை அண்ணா.
டேய் ஒன்பதுல கூட விட முடியலடா டேய்.
அப்புறம் யார பார்த்து பயப்படுற?
அவருடைய பங்கிலே யாதவனாகிய கண்ணன் இருக்கின்றானே, நம்மை கொல்வதற்கு.
ஆஹா. யாரு யாரு? அந்த கோணானா? அந்த எடப்பையனா?
சதி செய்வான்டா,
அந்த வக்கால வழி திரு.
ஆமா அண்ணா,
அடா போட, அவனை பார்த்தா பயப்படுறா?
ஏதாவது பாண்டவருக்கு தெரியாவிட்டாலும் ஏதாவது ஒரு சதி வேலை செய்து நம்மை கொல்வதற்கு அவன் கங்கணதாரியாக கட்டி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறானே அண்ணா.
ஆ. ஓஹோ, என்ன செய்வான்னு சொல்ற?
சதி சதி செய்வா.
சதி
அடா சதி செய்ய வேண்டும் என்று சதி செய்ய வேண்டும் அந்தாத மாளிகையில அட விடுவேனா வீடு வேணும். அவன் சமத்தை அறியாமல் அட போடா பைத்தியக்காரா. யாரு அந்த கோணம் எடைய திரு வக்கால போய் அவனை பார்த்தா நான் பயப்படுவேன். டேய் அவனை விடுறா, வேற என்ன இந்த சொல்லு.
அப்ப கண்ணனை பத்தி பயப்படவில்லை, யாதவனை பத்தி கவலைப்படவில்லை, வேற யாராவது இருக்கிறாங்களா சொல்லு.
பயம் இல்ல, கிடையாது கிடையாதுடா. வேற யாரு இருக்கா சொல்லு, அவனை சொல்லு, அவனை சொல்லு.
வேற யாராவது இருக்கிறாங்களா கேட்கறியே. ஐயோ அண்ணா, அண்ணா, அதை பார்த்தாயா? அதை பார்த்தாயா?
யாரு யாரு யாரு?
அதை பார்த்தாயா? என் அறவே கொடி அறுத்து முரசில் கோடி விளக்கே. ஐயோ அண்ணா, பார்த்தாயா?
தம்பி தம்பி யாரா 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 யார பார்த்து பயப்படுற?
பார்த்தாயா? என் கோட்டையிலே இருந்த அரவ கொடி ஆகப்பட்டது
உன் கோட்டையில இருந்தா உன்னுடைய அரவ கொடியானது பட்டது அருந்து
அருந்து அந்த ஊமையாண்டி தேவடியா பையன் தர்ம கொடியே, தர்மனுடைய முரச கொடியை கட்டுவேன் என்று அதிவீர பராக்கிரமாக வருகிறானே அண்ணா அர்ஜுன.
வா கட்டுவேன் என்று யார் வருவா?
அர்ஜுன வரான்னா.
அர்ஜுனா. அட அதிவீரன் என்று சொல்லு வந்தாலே அதிவீரன் என்று சொல்லு வந்தாலே
பாம்பு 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 பாம்பு.
ஐயோ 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 ஐயோ
பாம்பு பாம்பு.
பாம்பு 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 ஐயோ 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 ஐயோ
டேய் டேய் தம்பி,
ஏன் செம்ம பாம்பு இது. பாம்பு.
ஐயோ
டேய் என் கையில இருக்கிறது என்ன பாத்தியா?
அண்ணா அண்ணா,
டேய் என் கையில இருக்கிறது என்ன?
என்னடா டேய் வீரமணி, அண்ணா அர்ஜுன மேல பாம்பு விடுறியா அண்ணா?
ஓ ஆமா.
ஏன் மேல விடுறா பாவி?
பர்ராக்கு நேரம்.
இந்நேரம் எத்தனை பர்றாக்கு?
ஆமா.
ஐயோ ஐயோ
ஐயோ, ஏன்னு கேளு, ஏன்னு கேளு. ஏங்க
ஏய், என் கையில இருக்கிறது என்னடா?
அண்ணா,
எதிராளி அர்ஜுன மேல விடுறானா, அண்ணன் மேல தம்பி மேல விடுற, இது நியாயமா? அது
ஏய், யார் சொல்ற? உன்னுடைய அர்ஜுனா, அவனுடைய அரவ கொடியானது அறுத்து, உன்னுடைய அரவ கொடியானது அறுத்து
எதிரி அர்ஜுன. ஆமா. அருவக்கொடி அறுத்து தருமுடைய முரசு கொடி அறுக்க வேண்டிய அதி வீரன் என்று.
முரசு கொடி விளங்க வைக்க அதிவீரன் என்று சொல்லி அர்ஜுன வருவான் சொல்றியா?
ஆமா.
ஏய், என் கையில இருக்கக்கூடியது என்ன?
ஐயோ காட்டாத
என்னதுங்க?
அஸ்வசேனா.
காட்டாத.
ஆமா.
இது எப்படி தெரியுமா? முன்னொரு காலத்திலே காந்தாவரத்தை எரிக்கும் பொழுது கால் அறுபட்டு அர்ஜுனனுக்கு யார் எதிரி அப்படி என்று எண்ணின வந்து தஞ்சம் சென்றது.
ஆமா. எதிரி தஞ்சம் புகுந்தது.
டேய், ஒரு நாளைக்கு 60 கிண்ண பால் ஊற்றி வளர்த்தினா என்னைக்கா இருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் அந்த என்னைக்கா இருந்தாலும் அந்த அர்ஜுன சிரத்தை நான் கொண்டு வரேன்னு சத்தியம் செய்துக்கிறான் அந்த அஸ்வசேனா.
ஆமா. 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 அஸ்வசேனா
ஆமா.
அஸ்வசேனா டேய், அவன் பேரு கேட்ட உடனே இந்த பாரு, நான் விட்டா கூட விடுவேனே தவிர என் அஸ்வசேனா ஒரு நாள் விட
அவன் பேரை கேட்டவனே. ஆமா. ஆமா.
ஐயோ பாம்பு,
மாட்டான்.
இந்நேரம் தூப தீபம் காட்டிருந்தாருன்னா இந்நேரம் உங்க தலை போடுறேன்.
ஐயோ
ஏய், அதனால
ஓ. ஆ.
அண்ணா
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
மதிகுலத்தில்
அடா மதிகுலத்தில் ஊதித்தா ஏய், அடா ஏய் தம்பி, மதிகுலத்தில் ஊதித்தா நீ மண்ணா, நீ எனக்கு
அண்ணா, ஆமா
மகிழ்ந்து விடையளிப்பாய்.
கைதாம்பளை குடுக்குறா. கைதாம்பளை கொடுத்தா நான் இப்பயே சண்டைக்கு போறேன், நான் இப்பயே சண்டைக்கு போறேன்.
போற வர்ற எப்பயா வர்றா?
ஓ. 17 நம்மளுக்கு ஜெயம் தாங்க இன்னைக்கு. ஓ.
ஏய், அது எப்பயோ எனக்கு தெரியும்.
ஆமா.
நம்மளுக்கு தான் அண்ணன் ஒரு ஆள் இருக்கிறாரு.
ஜெயம். ஆமா. அவர் இன்னைக்கு போயிடுவாரு.
யார் கம்பெட்டு?
தப்பா நினைக்கிறது சண்டைக்கு போவாருன்றக்கா.
ஏய், நான் கேட்கறேன் பாரு இப்ப எங்க அண்ணனை.
ஆ ஆ ஆ.
ஏன்னா
தம்பி துரியோதனா,
ஓ.
கேக்கட்டடா?
கேளு.
என்ன கேட்க?
எஸ் உடம்பு கொக்கால் வாங்கி கேளு.
அண்ணா, குருச்சேத்திர பூமிக்கு சென்று பாண்டவருடைய படையை கொன்று விஜயனை அழைத்து வருகிறேன்னு சொல்லுகிறேன்.
தம்பி துரியோதனா, குருச்சேத்திர பூமிக்கு செல்கிறேன் என்று. ஆமா ஆமா சொல்றேன்.
யாருடைய தகிரியத்தால, யாருடைய அனுகிரகத்தால, யாருடைய தயவால நீ போவ?
ஓஹோ, யாருடைய தயவால போவன்னு கேக்குறேன்.
காசு காசு வைங்க.
ஆண்டவன் தயவினாலே,
ஆ.
ஆண்டவன் தயவினாலே நான் அமர் செய்ய யகியானோ.
ஆண்டவன் தயவினாலே அமரது செய்ய வேண்டிய
அட போங்கடா,
சண்டை வேணா ஒரு சண்டை வேணா ஒரு புண்டை வேணா ஏற்றி விட்டு
ஏய் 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 ஏய், எங்கடா போறீங்க?
நாடகலாயில ஏற்றி விட்டு போங்க. ஆட்டோ போ, கிளம்பு போ.
மேல பால் எடுத்து
ஓட்டடித்து சந்தத்தை ஈய பொத்தத்து, ஓட்டடித்து ஈய பொத்தது சந்து பொத்தத்து.
டேய், யாரும் வேணான்னு சொல்லிவிட்டு நான் ஏன்
ஏய் ஏய் வாங்கடாங்க. எங்கடா போறீங்க?
டேய் போடியா என்னடா?
எங்கடா போறீங்க? எங்கடா போறீங்க? போடா அப்படிங்க. எங்க போறப்ப?
உன் நாயம் நல்ல நாயம்தான்.
என்னடா?
மத்தத்தை வச்சுட்டு வேணாம் பொது மனுஷா நாட்டானுக்கு போனேன்.
என்ன கேள்வி கேட்டான் பாருங்க. செருப்பால் அடிச்சிருந்தா கூட வாங்கிருக்கலாம். ஆனா
போச்சு, சரியா போச்சு, குட்டி சேரா போச்சு, ஏழவா போச்சு, எட்டாம் தூக்கமா போச்சு.
ஆமா, மண்ணா போச்சு. காரிய நடப்பு எல்லாம் சொல்லிரு. ஏவா வந்து யோ நல்ல வார்த்தையை கூட சொல்றீங்க.
ஏய் என்னடா?
இது என்னடா பின்ன?
ஏன்டா போன?
நீ என்ன சொன்ன?
என்ன சொன்னா?
இப்ப என்ன வார்த்தை சொன்ன?
ஆண்டவன் சொன்னா.
ஆண்டவனா யாரு?
மாலாய கண்ண.
பகவான்.
ஆமா, பாண்டவர் பக்கம் இருக்கிறான்.
இப்ப அவன் எங்க இருக்கிறான்? அந்த அணியில் இருக்கிறான் அவன் கூட.
ஆமா,
அவன் தயவால இவர் போய் விரோதி கிட்ட இருக்கிறவங்க இவர் போய் சண்டை போட்டு அந்த முடியை வந்து எடுத்துட்டு வந்து என் தலையில கட்டினா அது சரிப்படுமா?
போய் சண்டை போட்டு. ஆமா ஆமா ஆமா, சரிப்படாதுங்க, ஆடுங்க. ஆமா, இப்பயே ஆடுது.
இப்ப எப்படி அந்த அப்படி முடி கட்டி ஆடுறதை விட சண்டை வேணாம்,
ஆடுறத விட ஒரு
ஏய்
ஒண்ணும் வேணாம்.
வேணாம், விட்டு தள்ளு,
ஆமா
ஏய்
குறுக்கு மாடி சேர்த்து போடலாம்.
ஆமா.
ஏய் தம்பி, ஆண்டவன்னா அந்த மாலாகி கண்ணன் கிடையாது, அந்த சிவபெருமானும் கிடையாது.
அப்புறம் யாரு?
எங்க ஹரி சிவன் ஒண்ணுவாங்க.
அறியாத வாயில மண்ணுன்னுவாங்க.
சிவபெருமானா?
அவரும் இல்ல.
அவர் இல்லைன்னா அப்புறம் யாரு இருக்கிறாங்க?
ஏய்
முருகாண்டவனா?
சத்திய பிரம்மதேவனா?
அவரும் கிடையாதுடா.
யாருன்னு
ஆண்டவனா யாரு? இன்னொரு ஆளுக்கிறாருங்க.
யாரு?
பரம மண்டலத்திற்கு எங்கள் பிதாவே ஆண்டவர்.
ஏய் அவரும் கிடையாது.
வேற யாரு தான் ஆண்டவர்?
யார் தெரியுமா? ஏய் இந்த உடல்ல இந்த உடல்ல ஏன் உயிர் இருந்தா தானே இன்னைக்கு 17 நாள் சண்டைக்கு போய் நான் சாமர் புரிஞ்சு வெற்றி புரிவான்.
ஆமா, பஞ்ச போமங்குது இந்த உடல்ல.
பஞ்சபூதம் இருக்குது பாரு, இந்த
ஆமா,
ஆமா.
பஞ்சபூதம் தான் ஆண்டவன் தயவினால் அமர் செய்ய ஏகியானும்
உள்ள ஒரு கோயில் ஒண்ணுக்குது. ஆமா,
ஓஹோ.
ஆண்டவன் புதல்வனான பர்குணன் கையேந்தன்
ஆ.
பர்குண தன்னை எந்தன் நீண்டதோர்
எந்தன் நீண்டதோர் பானத்தால் நிலகடையிடவே செய்து மீண்டும் நான் வருவேன் எனக்கு விடை அளித்தீரானால்.
இலை கலங்கிடவே செய்து.
ஓ, இப்பதான் எனக்கு புரியுது.
தம்பி துரியோதனா.
நான் தான் கொஞ்சம் ஏதோ பைத்தியக்கார மாதிரி பேசிட்டேன்.
நீ பைத்தியக்காரன் தான்.
ஏன்?
அவன் என்ன சொல்றது? இப்ப முந்திரி ஓட்டத்தனமா ஆத்திரக்கார புத்தி என்பது மட்டும்வாங்க.
ஆமாண்டா பையா.
ஆண்டவன்னா சிவபெருமான் மாலா கண்ணன் இல்ல.
ஆ
இந்த உடலுக்குள்ள 5 கோவில் ஒண்ணுக்குதான்.
ஆ
இந்த காத்து போய் உள்ள பூஜை செய்துட்டு வருமா.
ஆ
உடலே உயிரே இந்த உடலை விட்டு போவாம இரு, உயிரே இந்த உடலை விட்டு போவாம இரு.
ஆ. போகாம இரு. போகாது இருக்குமா?
இந்த உடல்ல தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் அர்ஜுனன் ஒரு போர் தொடுக்க முடியும், அவனை ஜெயிக்க முடியும், இந்த முடியை உனக்கு நிலைக்க வைக்க முடியும்.
ஆத்மா என்று சொல்லக்கூடிய ஆண்டவனை நம்பி போறாரு எங்க அண்ணன்.
ஆமா ஆமா,
போகட்டும்.
போகட்டுமா?
ஏய் தம்பி துரியோதனா, இப்ப எனக்கு
ஆ போடுங்க.
போடு போடு, எல்லாத்தையும் போடு, அப்புறம் போடு.
ஆ சொல்லுங்க.
தம்பி துரியோதனா,
ஆ
இது போட்டு தாம்பரம் கொடுத்துட்டு பிறகுதான்.
ஏய் இப்ப எனக்கு கை தாம்பரம் தந்தா விட தந்த சண்டைக்கு போறேன்.
அண்ணா, கை தாம்பலம் இதானே செய்யாடா கஞ்ச கட்ட. அண்ணா, நான் தாம்பூலம் தருவேன் சந்தோஷமாக.
தாம்பரம் தருவேன் சந்தோஷமாக,
தாம்பூலம் சந்தோஷமாக சந்தோஷமாக நீ சமர்க்களம் போக,
சந்தோஷமாக சமர்காலம் போக.
நீ சந்தோஷமாக சமர்க்களம் போக. அண்ணா, குருச்சேத்திர பூமிக்கு சென்று பாண்டவரை வெற்றி பெற்று பெறணும்.
தம்பி துரியோதனா, ஆ ஆ ஆ ஆ போறேன்டா போறேன்டா போறேன்டா.
ஆகையால அந்த சமரா யுத்தத்திற்கு போறியா? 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 போ.